என்ன கணேஷ், எவன் கண்ணுல மாட்டக்கூடாதுன்னு தப்பிச்சு ஓடினியோ அவங்கிட்டயே நேருக்கு நேரா மாட்டிக்கிட்டோமேன்னு அதிர்ச்சியா இருக்க?
Who are you, man? I am not Ganesh.
நான் என்ன பொய் சொல்றேன்?
ஏய்
என் முகத்தை கூட என்னால மறக்க முடியும், ஆனா உன் முகத்தை என்னால மறக்கவே முடியாது.
ருக்கு.
ஆ கணேஷ், என்ன பசிக்குதா? Just give me ten minutes, lunch will be ready. நீங்க போய் டிவி பார்த்துட்டு இருங்க.
இல்லை இல்லை, நீ நிதானமாகவே பண்ண. எனக்கு ஒன்றும் இப்போ பசிக்கல.
அப்போ why you here?
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
முக்கியமான விஷயமா? என்ன?
இதை பற்றி ஏற்கனவே உன்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அதான் நான் திரும்பவும் அமெரிக்கா போகிறத பற்றி. இப்படி பார்த்தா என்ன அர்த்தம்?
அதான் நீங்க சொன்ன மாதிரி இத பத்தி ஆல்ரெடி பேசிட்டோமே, அப்புறம் என்ன?
பட் இதை பற்றி எந்த முடிவுக்கும் நீ வரல ருக்கு.
நான் முடிவு பண்ணிட்டேன், நீங்க அமெரிக்காவுக்கு திரும்பி போக முடியாது, and that's it.
ருக்கு, நான் உன்னை திரும்பி அமெரிக்காவுக்கு வரணும்னு உன்னை கம்பல் பண்ணல. நான் மட்டும் தானே போறேன்னு சொல்றேன். இதையே நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற.
என்ன விட்டுட்டு, பூஜாவை விட்டுட்டு நீங்க ஏன் அமெரிக்காவுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க? குடும்ப வாழ்க்கை அலுத்து போயிடுச்சா?
ருக்கு, ஏன் இப்படி எல்லாம் நீ பேசுற?
பின்ன ஏன் அமெரிக்காவுக்கு திரும்பி போகணும் போகணும்னு இப்படி துடிக்கிறீங்க? Give me one valid reason.
சொல்றேன், இந்த மண் என் வாழ்க்கையில ஓட்டல. ஏதோ அந்நிய தேசத்துல முகம் தெரியாத மனுஷங்கிட்ட மாட்டிக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்.
Oh please, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கும், கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். We must adjust. வந்து ரெண்டு நாள்ல எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. But see now I'm okay, எல்லாம் சரியாயிடும்.
ருக்கு, ருக்கு, உன்னோட விஷயம் வேற. நீ இந்த நாட்டிலே பிறந்து வளர்ந்தவ. ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் உன்னோட கல்யாணம் வரைக்கும். But my case is different.
Oh please, நீங்க மட்டும் என்ன அமெரிக்காலேயே பிறந்து வளர்ந்தீங்களா? You are also born here. பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் அமெரிக்காவுக்கு போனீங்க. ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க கணேஷ், இதுதான் நம்ம தேசம், இதுதான் நம்ம கலாச்சாரம், and this is where we belong. எர தேடி போற குருவி இருட்டினதும் கூட்டுக்கு திரும்பி வர மாதிரி we have come back and மறுபடியும் திரும்பி போகவே முடியாது.
ருக்கு, என்னோட தேசம் என்னோட கலாச்சாரம் சொல்றதெல்லாம் ரப்பிஷ். ஒன்னு புரிஞ்சுக்கோ, என்னை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா தான் என்னோட தேசம். அந்த நாகரிகம் தான் என்னோட நாகரிகம். And I cannot change it. Okay, for argue sake நீ சொல்றது நான் ஒத்துக்கிறேன். பட் நான் அமெரிக்கா போறதுக்கு எனக்கு இன்னொரு வேலிட் ரீசன் இருக்கு. பணம் சம்பாதிக்கிறதுக்காக நான் கடுமையா உழைச்சவன், அது உனக்கே தெரியும். அடிமட்டத்துலேருந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு அதை ஆலமரமா வளர்த்தேன். இந்த இருபத்தஞ்சு வருஷம் காலத்துல பிசினஸ் ஒன்று தான் என் மூச்சு காத்தாவே இருந்தது. இந்தியாவுக்கு நீ என்னை கூட்டிட்டு வந்தப்போ என் மூச்சு குழாயை பிடுங்கி விட்ட மாதிரி இருந்தது. அப்புறம் எப்படி என்னால் இங்க நிம்மதியா சந்தோஷமா இருக்க முடியும்?
Oh God, it's so funny.
ஏய், நான் சொல்றது என்ன உனக்கு சிரிப்பா இருக்கா?
கண்டிப்பா சிரிப்பா தான் இருக்கு. பிசினஸ் தான் உங்க மூச்சு காத்து. இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்க வேலை தான் செய்யணும்னா you don't have to go to America for that. அதே பிசினஸ் இங்க ஆரம்பிக்கலாம். அதை நல்லா டெவலப் பண்றதுக்கு எல்லா எஃபர்ட்ஸும் எடுக்கலாம். I'm not stopping you.
Oh come on ருக்கு, இதே தான் உங்ககிட்ட அன்னைக்கும் சொன்னேன், இன்னைக்கும் அதே தான் சொல்றேன். சென்னையை பத்தி எனக்கு என்ன தெரியும், யாரே தெரியும்? இங்க ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு அதை சக்சஸ்ஃபுல்லா பண்றது it is highly impossible.
Please, நீங்க அமெரிக்காக்கு போய் பிசினஸ் சக்சஸ்ஃபுல்லா பண்ணிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க அமெரிக்கால கால் எடுத்து வைக்கும்போது did you know anything about America? இல்ல அங்க இருக்கிற ஜனங்களை தான் தெரியுமா? என்ன ஏன் பேசாம இருக்கீங்க? ம், எனக்கு தெரியும் கணேஷ், உங்களால இதுக்கு பதில் சொல்லவே முடியாது.
தேவையில்லாம ஆர்கியூமெண்ட் பண்ணா யாராலையும் பதில் சொல்ல முடியாது ருக்கு.
ஓ ப்ளீஸ், நான் தேவையில்லாம ஆர்குமெண்ட் பண்றேனா? இத பாருங்க, நான் உண்மையை தான் சொல்றேன். நீங்க அமெரிக்காக்கு போக வேண்டாம்னு சொல்றதுக்கு வேற ஏதோ காரணம் இருக்கு. அதை சொல்ல நீங்க பயப்படுறீங்க. அதனால வேற ஏதோ ரீசன் எல்லாம் சொல்லி நீங்க மழுப்புறீங்க. Come on Ganesh, what's the reason? Out with it.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அதுக்கு வேற எந்த காரணமும் இல்லை.
Okay, then that's it. இந்த டிஸ்கஷன் இதோட முடிஞ்சது.
ருக்கு, ஒன்று பண்ணலாம், வேணா நீயும் பூஜாவும் என் கூட அமெரிக்கா வந்துருங்களேன்.
ப்ளீஸ், அது நடக்காத காரியம். பூஜாக்கு இந்த கண்ட்ரிலேயே மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு ஆசை. அது மட்டும் இல்ல, என் கடைசி காலத்தையும் இந்த மண்ணில தான் கழிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த முடிவுல there is absolutely no change.
Rukku, will you please listen to me?
No, I have hundred other things to do. எனக்கு லஞ்ச் பண்ணோம், இதுக்கெல்லாம் டைம் இல்ல.
சோ உன்னோட சந்தோஷம் தான் உனக்கு முக்கியம், என்னோட கஷ்டத்தை பத்தி உனக்கு கவலையே இல்லை. Am I right?
ம், கற்பனையான கஷ்டத்தை பத்தி என்னால கவலைப்பட்டுட்டு இருக்க முடியாது.
எப்படி சொல்லி உனக்கு புரிய வைக்கிறதுன்னு தெரியல. என்னோட வேதனையும் உனக்கு புரிய மாட்டேங்குது. ஆல்ரைட், நீ எப்படி தவிச்சா எனக்கு என்ன, நான் நல்லா இருந்தா போதும்னு எப்ப நீ நினைக்க ஆரம்பிச்சியோ அப்புறம் உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை.
அக்கா, நான் வெளியில போயிட்டு வரேன்க்கா.
டேய், எங்கடா போற? இப்பதானே ஆபீஸ்ல இருந்து வந்த, அதுக்குள்ள எங்க கிளம்புற?
அக்கா, காத்தால இருந்து உழைச்சாச்சு, சாயங்காலமாவது என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு வரேனே.
சரி, கம்பெனில ஜாப் எல்லாம் எப்படி இருக்கு? எல்லாம் பிடிச்சிருக்கா?
வேலை பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறது முக்கியம் இல்லக்கா. நீங்க எல்லாருமே என்ன உதவாக்கறேன்னு சொல்றீங்க, நான் உதவாக்கற இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்காக தான் அந்த வேலைக்கு போறேன்.
அப்பா, இந்த ஒரு வார்த்தை தாண்டா அவன் வாயில இருந்து எப்ப வரும்னு காத்துட்டு இருந்தோம். இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி கூடிய சீக்கிரம் உனக்கு ஒரு நல்ல பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டேன்னா என் பொறுப்பெல்லாம் தீந்துடும்.
அக்கா, அதுக்காகத்தானே இப்படி கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறேன். அக்கா, நீ போய் போன் எடு, நான் கிளம்புறேன், வரேன்.
ம் ம் சரிடா.
ஹலோ அனு, நான் ருக்கு பேசுறேன். ஆ சொல்லுக்கா. என்ன பண்ணிட்டு இருக்க? கிச்சன்ல பிஸியா? இல்லக்கா, காமேஷோட அவன் வேலை விஷயமா பேசிட்டு இருந்தேன். ஓ not bad. என்ன சொல்றான் அவன்? ஆ ஏதோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன்னு எல்லாம் சொல்றான். போக போக தான் தெரியும். ம் பொறுத்திருந்து பாப்போம்க்கா. ம் that's good. Actually நான் இப்போ உனக்கு ஃபோன் பண்ணது வேற ஒரு விஷயத்துக்காக. என்னக்கா? ஒன்றும் இல்லை Anu, this is small problem. ஆ ப்ராப்ளமா? உனக்கு ப்ராப்ளமா? ம் ஆமா அனு, கணேஷ் திரும்பவும் அமெரிக்கா போகணும்னு சொல்றாரு. அத்தாங்க என்னாச்சு? ஏன் இப்படி திடீர்னு சொல்றாரு? அவருக்கு இந்தியா அலுத்து போச்சான், போர் அடிக்குதான், அமெரிக்காக்கு உடனே திரும்பி போகணும்னு சொல்றாரு. ரெண்டு நாளா இதே நச்சரிப்பு தான். மொத்தமா இங்க வந்து செட்டில் ஆயில தானே வந்தீங்க, அப்புறம் என்னக்கா இப்போ இப்படி சொல்றீங்க? அது வேற ஒன்றும் இல்ல அனு, அமெரிக்கால பிசினஸ் பிசினஸ்னு சொல்லி நேரம் பத்தாம he was so busy. ஆனா இப்போ இங்க ஒண்ணுமே செய்யாம இப்படி ஃப்ரீயா இருக்கிறது அவருக்கு பிடிக்கல. அதான் he wants to go back. அக்கா நீ என்ன நினைக்கிற? உனக்கும் திரும்பி போயிடலான்னு ஆசை இருக்கா? ஆ no, not at all, please. எனக்கு அமெரிக்கா அலுத்து போச்சு, அதனால தானே நான் வந்துட்டேன். சரி இப்போ நான் என்ன செய்யணும்னு சொல்லு. ஆ, இங்கே அவர் ஏதாவது பிசினஸ் ஆரம்பிச்சாருன்னா அவர் மனசு பூரா அதுல திரும்பிடும். அமெரிக்காவுக்கு திரும்பி போகணும்னு அப்புறம் நினைக்க மாட்டாரு. ம் நல்ல ஐடியாக்கா. அனு, அப்புறம் நாங்க இந்த கண்ட்ரிக்கு புதுசு, இங்க இருக்கிற பிசினஸ் பிசினஸ் கான்டாக்ட்ஸ் இவங்க யாருமே எங்களுக்கு தெரியாது. பட் உன் ஹஸ்பண்ட் பிசினஸ்ல எக்ஸ்பர்ட். அவர் எங்களை இந்த விஷயத்துல கைட் பண்ணா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்றேன். அவ்வளவுதானேக்கா, கவலைப்படாத, நான் அவர்கிட்ட சொல்லி அதுக்கான ஏற்பாடு பண்றேன். Thank you so much Anu. ஆ கொஞ்சம் இருக்கா, அவரே வந்துட்டாரு, நீயே பேசிடு. ருக்கு பேசணுமா?
ஹலோ, எப்படி இருக்கீங்க?
I'm fine thank you. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். சொல்லுங்க.
நீங்க எங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணும், அதை பத்தி தான் இன்ஃபேக்ட் இப்போ அனு கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
என்ன சொல்லுங்க?
கணேஷுக்கு சென்னையில இருக்க ரொம்ப போரா இருக்கான். He wants to go back to the U S. அங்க அவர் ரெஸ்டே இல்லாம உழைச்சிட்டு இருந்தாரு. இப்போ இங்க ஃப்ரீயா சும்மா இருக்கிறதுனால I think he's bored.
நிச்சயமா அப்படிதான் இருக்கும்.
What I was thinking was, இங்கே அவருக்கு ஏதாவது பிசினஸ் ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தா அவர் அதுல பிஸி ஆயிடுவாரு அண்ட் அமெரிக்கா பத்தி நினைக்கவே மாட்டாரு.
அதுவும் நல்ல ஐடியா தான்.
ஆனா இதுக்கு நீங்க தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். என்ன மாதிரி பிசினஸ் செய்யலாம், எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம், எல்லாமே நீங்க தான் யோசனை கொடுக்கணும்.
கண்டிப்பா செய்யறேன்.
This is a little urgent. உங்க வேலை தொந்தரவுல இத ப்ளீஸ் மறந்துடாதீங்க.
நோனோ, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் கணேஷை சந்திச்சு பேசுறேன். இப்போ ரெண்டு மூணு ப்ராஜெக்ட்ஸ் என் கையில இருக்கு. அதுல அவருக்கு எது சூட் ஆகுதோ அதை ஃபிக்ஸ் பண்ணி தரேன்.
Okay, thank you so much. Bye.
Okay, bye.
என்னங்க, அத்தானுக்கு ஏதாவது பிசினஸ் அரேஞ்ச் பண்றதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே?
அதெல்லாம் இல்ல அனு. கணேஷ்க்கு நம்ம கண்டிப்பா ஹெல்ப் பண்ணி ஆகணும். இருபத்தி நாலு மணி நேரமும் பிஸியா இருந்தவங்களுக்கு திடீர்னு எந்த வேலையும் இல்லாம இருந்தா கண்டிப்பா அது போர் அடிச்சுதான் போகும். தண்ணியில இருந்த மீனை தரையில தூக்கி போட்ட மாதிரி.
ம் ஆமாங்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் இது புது இடம், கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி ஃபீல் பண்றாங்க.
கணேஷை என்ன பிசினஸ் செய்ய சொல்லலாம்?
ஆ, ஏங்க உங்க கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிலே அவரை பார்ட்னரா சேர்த்துக்கலாம்ல?
நோ நோ, அது மட்டும் செய்யவே கூடாது. உறவுக்காரங்களை பிசினஸ் பார்ட்னரா சேர்த்துக்கிட்டா அந்த உறவு சீக்கிரமாவே முறிஞ்சு போயிடும்.
சரி, அது வேண்டாம். அட்லீஸ்ட் உங்களை மாதிரி ஒரு புது கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்க சொல்லலாம்ல?
என்ன அனு புரியாம பேசுற? அவர் அமெரிக்கால கம்ப்யூட்டர், சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர்னு என்னென்னமோ பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவரை போய் செங்கல், சிமெண்ட், சுண்ணாம்புன்னு இழுத்து விட முடியுமா? அவர் என்ன நினைப்பாரு?
ஐயோ ப்ளீஸ் அத்தா, அந்த மாதிரிலாம் கிடையாது. அவர் அந்த மாதிரிலாம் நினைக்க மாட்டாரு. நீங்க ஏதாவது ஒரு புது ப்ராஜெக்ட்ல அவரை இழுத்து விடுங்க. என்னங்க இவ்ளோ யோசிக்கிறீங்க?
சரி அனு.
இந்தாங்க காஃபி. ஏங்க காஃபின்னு சொன்னதை கூட காதுல வாங்கிக்காம எந்த கோட்டையை பிடிக்கிறதுக்கு இப்படி யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க?
கோட்டையை பிடிக்க இல்லை, அந்த கணேஷ பிடிக்க.
இந்தாங்க காஃபி ஆறத்துக்குள்ள சூடா குடிங்க, யோசனை நல்லா வரும். வாங்க மாப்பிள, உட்காருங்க. செல்வா, மாப்பிள வந்திருக்கார் பாருமா.
ஆ, இதோ வந்துட்டேமா. வாங்க.
என்ன செல்வா, மாமா நான் வந்தது கூட தெரியாம ஏதோ தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காரு.
என்ன விஷயம்னு நீங்களே கேளுங்க.
ஆனா ஒண்ணு செல்வா, மாமா கடைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் கடையில நல்லா வியாபாரம் நடக்குது. ஒர்க் ஷாப்லயும் ஏகப்பட்ட கார் சர்வீஸ்க்கு வந்திருக்கு. போன மாசத்தை விட இந்த மாசம் பத்து பர்சன்ட் வியாபாரம் ஜாஸ்தினா பாத்துக்கோ. ஏன் இதே ரேஞ்சில் வியாபாரம் முன்னுக்கு போயிட்டே இருந்துச்சுன்னா இப்ப இருக்கிற கடையும் சரி ஒர்க் ஷாப்பும் சரி பத்தவே பத்தாது. புதுசா ஒரு பெரிய இடம் தான் பார்க்கணும். என்னாச்சு மாமாக்கு? ஒருவேளை நான் பேசுறது அவர் காதுல விழலையா? மாமா மாமா.
வாங்க, நீங்க எப்ப வந்தீங்க?
சரியா போச்சு.
இப்பதான்.
ஏன்பா இவர் வந்தது கூட தெரியாம அப்படி என்ன யோசனை உங்களுக்கு?
ஒருவேளை நம்ம கடையோட வியாபாரத்தை இன்னும் எப்படி முன்னுக்கு கொண்டு வரலான்றதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்களோ?
இல்ல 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 இல்ல, என்னை ஏமாத்தி நட்டாத்துல தள்ளிட்டு போனானே அவனை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்ப எதுக்கு அவனை பத்தி நினைக்கிறீங்க?
என்ன நீ இத்தனை வருஷம் கழிச்சு அவனை பார்த்திருக்கேன், என் கண்ணில் பட்டிருக்கான், அவனை பத்தி நினைக்காம எப்படி இருக்க முடியும்? அவனை எப்படியும் கண்டுபிடிச்சே ஆகணும்.
இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் கண்டுபிடிச்சு என்ன செய்ய போறீங்க?
தப்பே செய்யாத என்ன மாட்டி விட்டுட்டு தப்பிச்சு ஓடினானே, எத்தனை வருஷம் ஆனான்னு அவனை கண்டுபிடிச்சு தண்டனை வாங்கி தரணும்.
நமக்கு எதுக்கு மாமா அந்த வேலை? தப்பு பண்ணவனுக்கு கடவுள் கண்டிப்பா தண்டனை கொடுப்பாரு.
இது கலிகாலம், கடவுள் தண்டனை கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கறதெல்லாம் முட்டாள்தனம். நமக்கு தீங்கு பண்ணவனுக்கு நாம தான் தண்டனை தரணும். அவனுக்கு தண்டனை வாங்கி தரணுங்கிறது என்னுடைய முக்கியமான நோக்கம் இல்லை. ஆனா நான் நிரபராதிங்கிறத இந்த ஊருக்கும் உலகத்துக்கும் நிரூபிச்சாகணும்.
அதெல்லாம் சரிதான் மாமா. ஆனா அவனை எப்படி கண்டுபிடிக்க போறீங்க?
நீங்க உதவி பண்ணினா கண்டுபிடிக்க முடியும்.
எப்படி?
அவன் வந்த காரை எனக்கு அடையாளம் தெரியும். சின்ன கார், சில்வர் கலர், பின்னாடி கண்ணாடியில காட்ஸ் கிஃப்ட்னு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கும்.
வண்டி நம்பர் தெரியுமா?
அதை நான் கவனிக்கல.
எதை கவனிக்கணுமோ அதை கவனிக்காம வந்திருக்கீங்களா மாமா?
நான் சொன்ன அடையாளங்களை வச்சுக்கிட்டு உங்களால் அந்த காரை கண்டுபிடிக்க முடியாதா?
கண்டிப்பா கஷ்டம்தான். நீங்க சொன்ன இந்த கலரு ஸ்டிக்கரு இந்த மாதிரி சென்னையில ஆயிரத்தெட்டு கார் ஓடிக்கிட்டு இருக்கு. கவலைப்படாதீங்க மாமா, கஷ்டம்தான் சொன்னேன், முடியாதுன்னு சொல்லல. கண்டிப்பா உங்களுக்காக நான் அந்த காரை கண்டுபிடிக்கிறேன்.